இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குல்ல அவருக்கு. ரொம்ப ரொம்ப ரொம்ப
எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சொல்கிறது நான் எனக்கு எனக்கு ஒரு ஒரு பத்து பர்சன்ட் தெரியும், அவ்வளோதான்.
ஆ.
ஒரு பத்து பர்சன்ட் எனக்கு தெரியும் அப்படின்னு வச்சுட்டு நான் ஏ நான் தெரியுமா பெரிய ராஜா ஃபேன் தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கேன். இதை பார்த்து சிரிச்சுட்டே உனக்கு என்ன தெரியும்ட்டு ஒரு பத்து கேங் வரும். வசந்த் கேசட் சென்டர் அப்படின்னு இருக்கும் உடுமல்பேட்டையில். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நார்த் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கேசட் கடை இருக்கும். அங்கே உடுமல்பேட்டையில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். கேட்போம், நாளைக்கு வருதா குணா, நாளைக்கு வருது, இங்கே தளபதி நாளைக்கு வருது அப்படிம்பாங்க. க்யூவில் நிற்போம் அந்த கேஸ்ட்டை வாங்குறதுக்கு. கேஸ்ட்டை வாங்கிட்டு வந்து நான் உடனே வந்து அப்போ உடுமல்பேட்டை நேரு ஸ்ட்ரீட்டில் என் வீடு. நேரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் இருந்தாங்க. ரவின்னு ஒரு அண்ணா அங்கே இருந்தார். அவரும் ராஜா ஃபேனு, நானும் ராஜா ஃபேனு. ஒரு கேசட்டை போட்டு கேட்டு முடிச்சுட்டு எந்த பாட்டு இதில் ஹிட் ஆகும்னு நாங்கள் உட்காந்து பைசெட் பண்ணுவோம். கேசட்டை போடுறது இப்படி உட்காந்து கேட்குறது, எந்த பாட்டு ஹிட் ஆகும், ராக்கம்மா கையை தட்டு தான் அப்படி இப்படிங்கிறாங்க. நானும் ரவியும் சொல்கிறோம், சுந்தரி கண்ணா ஒரு செய்தி இன்னும் நூறு வருஷத்துக்கு நிற்கும் அப்படிங்கிறோம். பாட்டு நல்ல பாட்டு தான், கொஞ்சம் அது கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த பாட்டோட ஸ்டார்டிங் கேளுங்க, அப்படியே கொல்லுதா இல்லையா உங்களுக்கு அப்படி இப்படின்லாம் சொல்கிறோம். கரெக்டு தான், ஆனால் ராக்கம்மா கையை பாட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஓகே ஓகே அப்படிங்கிறோம். இப்போ கமல் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து மஞ்சும்மல் பாய்ஸ் வந்தப்போ அந்த படம் அப்போது அப்போ வந்து ஓடலை, எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதே மாதிரி ராக்கம்மா கையை தட்டு பிபிசியில் டாப் டென் சாங்லாம் வந்துருச்சு, ஆச்சா போச்சாங்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு சுந்தரி கண்ணால் செய்திக்கு ஒரு பெரிய லைம்லைட் வருது. எஸ்பிபி அதை பற்றி பேசுகிறாரு. நாங்கள் பாம்பேயில் ரெக்கார்டு பண்ணும்போது அந்த மியூசிக்கெல்லாம் பாடணும், எல்லாம் எந்திரிச்சுன்னு கை தட்டிட்டாங்கிறாரு. அந்த பாட்டை வந்து இவர் என்றென்றும் ராஜால இங்கே பாடுறாரு. அதை கேட்ட உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. எல்லாம் கேட்ட உடனே ஏய் என்ன பாட்டுறா அப்படின்னு சுந்தரி கண்ணால் செய்தி இன்னைக்கு வந்து மைல் ஸ்டோன் சாங்கு.
மகிழ்ச்சி.
இந்த மாதிரி அப்போ வந்து பைசெக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரியான கேசட் காலகட்டத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னிசை மழைன்னு ஒரு படம் வருது. விஜயோட அம்மா சோபா சந்திரசேகர் டைரக்ஷன் அந்த படம். அந்த பாட்டில் வந்துட்டு ஒரு பாட்டு ஆரம்பிக்குது. ஆனால் அப்போ தான் ஃபஸ்ட்டு கேட்குறோம். அப்போல்லாம் டிவி கிவி இதெல்லாம் அப்படியெல்லாம் கேட்டெல்லாம் கேட்க முடியாது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கேட்குறது இல்லை. மங்கை நீ மாங்கனி மடல் விடும் மல்லிகை வாழ்த்திடும் மலர் கொடி அப்படின்னு இப்படியே பாட்டு ஆரம்பிக்கும். எஸ் என் சுரேந்தர் பாடினது. இந்த பாட்டு ஆரம்பிக்குது. அப்படியே ஆரம்பித்து இன்டர்லூடெல்லாம் வருது. பல்லவி ஆரம்பிக்கும் போது கைவீசி போகின்ற வைகாசி மேகம், ஐயோ இவ்வளோ கேவலமாக பாடுறேன் மன்னிச்சிடுங்க. இது வந்து ராஜா வாய்ஸில் ஆரம்பிக்குது. டக்குன்னு நிறுத்திட்டு நாங்களும் குதிக்கிறோம், ஏ இளையராஜா இளையராஜா வாய்ஸ் அப்படின்ட்டு. ஏன்னா வாய்ஸ் கேட்டோன்னு நமக்கு தெரியும்ல.
ஆமா, தனியா தெரியும்.
இந்த பாட்டோட பல்லவி எஸ் என் சுரேந்தர் பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும் இருப்பா நான் நினைக்கிற மாதிரி வரல, கொஞ்சம் இந்த பக்கம் வா அப்படின்ட்டு இவர் போய் பாடியிருக்காரு. என்னன்னு தெரியல. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. கடைசியில் அப்படியே ரொம்ப அப்படியே ரொம்ப தத்தரா தரா தரரா தாரரா தரரி ரரி ரரரா அப்படின்னு அவர் முடிச்சிருப்பார். அப்புறம் இந்த பாட்டு புது புது அர்த்தங்கள்ல ரித்தம் என்னன்னு சொல்லணுமா? ஜும் குஜு ஜும் குஜும் எடுத்து நான் விடவா என் பாட்டை தோ தோ தோழா அப்படிங்கும்போது அந்த பக்கம் அவரு குடிக்கத்தானுடனே கொண்டா நீ சோ சோ சோடா.
நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் வாய்ஸ்ல இந்த பாட்டு.
இளையராஜாவும் எஸ்பிபியும் சேர்ந்து பாடுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் இருப்போம், நம்மள மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து பாடுறாங்கடா அப்படிங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த குணாவோட இதெல்லாம் இப்போ ஹிட் ஆகுது இல்லையா, இதெல்லாம் நாங்கள் கேசரில் கேட்டிருக்கோம். ஒரு பாட்டுக்கு முன்னாடி வணக்கராஜா இன்னைக்கு என்ன பாட்டு போடுறோம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. எல்லாம் பேசி வச்சு இது பண்ணுறது தான். இப்போ தெரியுது, அப்போ தெரியாதுல்ல நமக்கு. இது வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஓகே, அவளுக்கு லெட்டர் எழுத தெரியாது, ஓ ஓகே அப்படின்னு எங்களை எப்படியோ உட்காந்து கேட்டுட்டு இருப்போம் எல்லாரும். ஏ எங்களுக்குள்ளே உட்காந்து எப்படியே கேட்குற மாதிரி அப்படி இருக்கும். அது அது
மாயாஜாலமா இருக்கும்ல, ஒரு ஏதோ நடந்துட்டு இருக்கு, எப்படி பண்ணி இல்ல அது அந்த இல்ல இல்ல அந்த இன்னசென்ஸ்ல ஒரு அழகு.
ஆமாம் ஆமாம், நான் கால மாற்றம் தான் வச்சுக்கோங்களேன். அந்த காலம் திரும்ப வராதான்லாம் சொல்ல வரல. ஆமாம், வாழ்க்கை ஃபுல்லாக ஏதோ ஒரு இடத்துல அவர் இருந்துகிட்டே தான் இருக்கார் எங்களுக்கு.
இளையராஜா வாய்ஸை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. இளையராஜா அந்த குரல்ல என்ன மேஜிக் இருக்கு? ஏன்னா அது எனக்குமே பிடிச்ச குரல். நான் கவின் மலர் மாட்ட கேட்கிறேன். அது அந்த குரலை பத்தி உங்களால சொல்ல முடியும், பேச முடியுமா?
இது வந்து சூரியனை பற்றி டார்ச் பேசி டார்ச் அடிச்சாங்கிற மாதிரி இருக்குது. இல்லை அது என்னன்னு தெரியல.
இல்ல
அது உங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே மனசுக்குள்ளே அப்படியே ஊடுருவும். நான் சொன்ன இளையராஜா ஒரு அண்டர் ரேட்டட் லிரிக்ஸிஸ்ட்னு டைட்டில் சாங்லாம் அவரே எழுதியிருப்பார். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் பாடுபட்டேன் அந்த பாட்டுக்கள் பல விதம்தான் அப்படின்னு வரும்போது நமக்கு ஆஹா.
அவரே பாடியிருப்பார்,
மைக்கேல் மதன காமராஜன் ஒரு கதிர் காஷ்மீரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கதையோட ஒரிஜினல் இருந்து எடுக்கிறாங்க. அது ரெண்டு கேரக்டர் தான். கமலுக்கு தான் எல்லாத்தையுமே டபுள் மடங்காக பண்ணுங்கல்ல, நாலு கேரக்டர் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கதையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ண படம் பெருசாக கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் வரும் போல் இருக்குது. இது நாலு குழந்தை எப்படி பிறந்தாங்கன்னு காட்டுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகுது. ஒன்றரை மணி நேரத்துக்கு இருந்தால் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியும் போது பஞ்சர் நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ராஜாட்ட போ, ஒரு மெட்டு கேட்டு வாங்க, நான் எழுதி தரேன் அப்படிங்கிறாரு. அப்படிங்களா, ஓகே அப்படின்னு போய் கேட்குறாரு.
கதையை சொல்லிடலாம் அப்படின்னு.
கதையை சொல்லிடலான்னு. நீங்கள் அந்த பட அந்த படத்தை இதை பார்க்குறவங்க அந்த அந்த ப அந்த படத்தை போட்டுட்டு டைட்டில் இந்த பாட்டு வரும். கதை கேளு கதை கேளு நிஜமான கதை கேளு, மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரப்பாரு, சீமானின் காதலுக்கு ஆளான பெண்ணொருத்தி கல்யாணம் ஆகாமலே தன்னையே தந்தாள். முடிச்சா வெறும் வெறும் கதை தான் அது, பாட்டு வரி இல்லை, கதை எழுதியிருப்பாரு. வஞ்சகர் கண்களில் மண்ணையும் தூவி அப்படின்னு ஒரு வரி வரும் அதுல. அதுல மண்ணை இப்படி தூவாங்க சாரதா, அப்படியே எழுதிடுவாங்க, அவ்வளவுதான்.
அப்படி லிட்டரலா
என்னையா போட்டு கொடுத்தா அப்படியே பண்ணிடுற, ஷூட்டிங் பண்ணிடுற, எந்த மாண்டேஜும் தேவையில்லை.
மனோரமா வருவாங்கல்ல, ஒரு நல்ல மகராசி வந்தாலே துணையாக அப்படின்னு வரும். அந்த இடத்துல மனோரமா வருவாங்க, அந்த குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. இந்த அந்த அந்த நீங்கள் ஒன்னே முக்கால் மணி நேரம் இந்த கதையை அந்த நாலு நாலு நிமிஷம் பாட்டில் தலைவர் முடிச்சு கொடுத்துருப்பாரு. பஞ்சநாசர் பக்காவாக அந்த பாட்டை எழுதியிருப்பார். இளையராஜா ரொம்ப பிடிச்சி ஆர்டி பர்மன் இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்கன்னா, ஈவன் ராஜாவுமே அப்படி தான் பண்ணுவார். சார் இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் போகும்போது எங்கன்னு பேசிக்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி என் கண்மணி என் காதலி அதெல்லாம் எப்படி கேட்டிருப்பாங்க? பஸ்ஸில் போகிற பாட்டு அப்படியா, ஓகே நான் போட்டு தரேன் அப்படியெல்லாம் கேட்க மாட்டார். பஸ்ஸில் எத்தனை பேர் இருக்காங்க, யாராக வராங்க, யார் என்ன வச்சுருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கூடை வச்சிருக்கு சார், இந்த மாதிரி ஏமா கூடைக்காரியை கொஞ்சம் ஒதுங்கு, எல்லாம் பாட்டில் கொண்டு வருவார்.
கருவாட்டு கூட
கருவாட்டு கூட கொஞ்சம் ஒதுங்கு, எல்லாம் பாட்டில் கொண்டு வரணும் இல்லையா? அப்போ இவர் எல்லாத்தையும் கேட்குறாரு. சுச்சுவேஷனாக சும்மா ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் கேட்பார். அந்த சீனில் என்ன வருது, ஏது வருது, வெயிலா மழையா, மழை பெய்யுதுன்னா டிக் டிக்னு ஒரு சவுண்ட் வரணும், வெயிலா ஓகே கொஞ்சம் அந்த மியூசிக்கில் அந்த வெயிலை அவன் ஃபீல் பண்ணணும், எல்லாம் யோசிச்சு தான் அவர் கொடுக்குறாரு. நம்ம நினைக்கிறோம் நாலு நிமிஷம் பாட்டுன்னு, நாலு நிமிஷம் பாட்டு தான், இதை ஒரு ஒன்றரை செகண்டில் யோசிச்சு போடுறது தான். ஆனால் அது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பேசுகிறோம் இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பாட்டுக்கு வரி தான் முக்கியம் நான் சொல்கிறேன், நானும் ஒத்துக்கிறேன், பாட்டுக்கு வரி முக்கியம் தான் எல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் இளையராஜா எங்கே நிற்கிறாரு தெரியுங்களா? சகலகலாவலன்னு ஒரு படம் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? இன்றைக்கி நியூ இயர்னா ஏன் அந்த பாட்டை கேட்குறீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க, நியூ இயர்னா என்ன பண்ணணும்? நியூ இயர்னா இந்த வருஷம் உனக்கு நல்லா இருக்கணும், நீ நல்லா இரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் கஷ்டமெல்லாம் தீரட்டும், இப்படி உங்களை சொல்லணும் இல்லை? அதில் ஏதாவது வரி அப்படி இருக்கான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தன் நான் பெரிய ஒரு ஸ்டாக்கரு, ஒருத்தையும் விடமாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு ஹீரோ பாடுற பாட்டு அது. வாலிபத்தில் மன்மதன், அதுவும் வாலி தான், எல்லாம் அப்படி தான் எழுதியிருப்பார். என்னை பற்றி கேட்டுப்பார், களத்தூர் கண்ணு களத்தூருக்கு என்னை பற்றி கேட்டுப்பார், எனக்கு இந்த பாஷை தெரியும் அந்த பாஷை தெரியும், பூரா அப்படி தான் இருக்கும் பாட்டு வரி. ஏன்னா அந்த ஸ்டார்டிங் மியூசிக் தான், அதுதான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதில் எஸ்பிபியோட விஷ் you happy new இயர்னு ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய வாழ்த்து இருக்குது. அதை விட பெரிய வாழ்த்து நமக்கு என்ன வேணும்? இந்த ஒரு அந்த ஒன்றரை நிமிஷம் தான் உங்களை ஹாப்பி நியூ இயர் கொண்டாட வைக்குது. முந்நூற்றறுபது நாளைக்கு உண்டான எனர்ஜியை இந்த ஒன்றரை நிமிஷம் நான் கொடுத்துட்றேன்டா அப்படின்னு அவர் கொடுத்துட்டார். அதுக்கப்புறமெல்லாம் கமலஹாசன் புல்லட்டில் போயிட்டு அவன் பாட்டு அம்பிகாவை சைட் அடிச்சுட்டு அவர் பாடுறது தான். அதுக்கும் உங்கள் புத்தாண்டுக்கும் உங்கள் பாசிட்டிவிட்டியும் அங்கெல்லாம் எதுவும் கிடையாது. அது எல்லாத்தையும் நான் முன்னாடி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறனால தான். அதுதான் இளையராஜா. அதை பிரேக் பண்ண முடியவே இல்லையே எத்தனை வருஷமா.
ரியலா ரியலா அதோட உச்சபட்சமான ஒரு புத்தாண்டுக்கான ஒரு பாடலை வந்து ஒன்றரை நிமிஷம் கொடுத்துட்டாரு.
அவன் இல்லை
நீங்கள் மஸ்ட் இந்த முன்னாடி சொன்ன மாதிரியே அவரோட வரிகளை பற்றி, அவர் கவிஞராக பாடலாசிரியராக அவர் வந்து ரொம்ப அண்டர் ரேட்டட்னு சொன்னீங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க? அதுக்கான என்ன என்னென்ன பாடல்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அதை பற்றி சொல்ல முடியும்?
சொன்னால் நம்ப மாட்டீங்க, இளையராஜா இரநூறு பாட்டுக்கு மேலே எழுதியிருக்காரு. இவர் இவர் ஆக்சுவலாக இவராக எழுதியிருந்துச்சுன்னா இவர் இந்த எல்லா படத்துக்குமே இவரால் எழுத முடியும். இவன் நிறைய கவிஞர் யுகபாரதி சொல்லுவார், நாமுத்துக்குமார் சொன்னதா, எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே பாடல் எழுதுறதுக்கு போகிறாரு அவர் நாமுத்துக்குமார்.
ஆமா, ஆமா.
அப்போ கேட்குறாரு, பல்லவி நேற்று கேட்டு கேட்டு வந்துட்டு இல்லை பல்லவி ரெடி பண்ணிட்டியான்னு. பல்லவி எப்படி அவர் ரெடி பண்ணி வச்சிருப்பார்ல அப்படிங்கிறாரு. அவர் அப்படி தான் எல்லா படத்துக்குண்டான எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்டி செவன்ட்டி பல்லவி அவர் தான் எழுதியிருப்பார்.
மேக்ஸிமம் பல்லவி ரெடி பண்ணி
விருமாண்டி படத்தில் ஒன்றை விட வந்துட்டு இவருடைய பாசுறாரு, நீ தான்ப்பா பாடணும் அப்படிங்கிறாரு கமல்கிட்ட. நான் வேண்டாம், அது வேற யாராவது வச்சு பாட வைங்க. உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீயே பாடு அப்படிங்கிறாரு. உன்னை விட இந்த உலகத்தில் என்ன நீயே பாடு அப்படிங்கிறாரு. அதை வரியாக வச்சு தான் பாக்கி பாட்டெல்லாம் அப்படியே எழுதுனது. முதல் வரி அவர் எழுதி கொடுத்து நீ பாடுங்கிறதுக்காக இவர் சொன்னது, அது சொன்னதான் அந்த மெட்டில் சொல்கிறாரு இவர். அது சொன்னதான் பாட்டாக இருக்கு. இப்படி எல்லாமே அவர் எழுதினதான். இதயம் ஒரு கோயில் அவர் எழுதினதும்பாங்க, ஃபர்ஸ்ட் எழுதினதும்பாங்க. அவர் அதுக்கு அதை விட வந்து அதுக்கு முன்னாடியே துக்கடாவாக நிறைய எழுதியிருக்காருன்னு எனக்கு டவுட் இருக்குது. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னன்னா, இதெல்லாம் இவர் எழுதினது ஆச்சரியப்பட்டது என்னன்னா, உன்னால் முடியும் தம்பியில் என்ன சமையலோ, அது இளையராஜா எழுதின பாட்டு. என்னால் நம்பவே முடியல. என்னன்னா அது அது அந்த அந்த சுச்சுவேஷன் எல்லாமே விவரிச்சிருக்கும், உள்ள நடக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கும்.
அற்புதமான பாட்டு.
அன்னி சமையல் தின்று தின்று நமத்து போனது, நாக்கு நமுத்தி போனது, அடுத்த அன்னி சமையல் ருசிக்கு ஆசை வந்தது, அடியே மோகனா அடுப்படி உனக்கு என்ன பஞ்சமா, நீயும் வந்து சமைத்து பாரு, பேச்சை குறைத்தால் உனக்கு இங்கு கிடைத்திடும் கூப்பாடு அப்படின்னு. இது வந்து இப்போ நான் என்னால் ஏன் மனப்பாடமாக சொல்ல முடியும்னா, அந்த மெட்டில் அது உட்காருது, அந்த மெட்டு கரெக்டாக இருக்குது, என்னால் மனப்பாடம் வைக்கக்கூடிய வார்த்தைகளை சொற்களை அவர் போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். இது இளையராஜா எழுதினது தான், நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்றும் இல்லை, அவர் பாட்டில் பாரதியாருக்கு பதில் சொல்லியிருக்காரு. அழகி படத்தில் உன் குத்தமா ஏன் குத்தமா யார நானும் குத்தஞ்சொல்ல அவர் எழுதினதுதான். இதுல வீதியில் இசைத்தாலும் வீணைக்கு இசையுண்டு அப்படின்னு ஒரு பாட்டு வரி எழுதியிருப்பார்.
ஆமா.
அது என்னன்னா பாரதியார் எழுதிட்டாரு, நல்லதொரு வீணை செய்து அதை நலங்கட புரிதியில் எறிவதுண்டோ அப்படின்னு. ஒரு வீணை செஞ்சுட்டு எதுக்கு அங்கே வீசுற அப்படின்னு, அங்கே வீசுனா என்னப்பா அதில் இசை இருக்கும்பான்னு பாரதியாருக்கு அவர் இங்கே பதில் சொல்லியிருப்பார். ஒரு லிரிசிஸ்டா. திடீர்னு ஒன்று டக்குன்னு இது அவரான்னு யோசிச்சது ராஜாதி ராஜால வா வா மஞ்சள் மலரே ஒன்று தாத்தா கொஞ்சம் கிளியே, அந்த பாட்டு அவர் எழுதினார். அது கவுண்டர் வரும், தென்னை மரம் எடுத்து அப்படின்னு கூடவே தெருவெல்லாம் பந்தலிட்டு அப்படின்னு கூடவே வரும். இந்த வா வா மஞ்சள் மஞ்சள் மலரே அப்படின்னு கூடவே கவுண்டர் பாயிண்ட் வந்துட்டே இருக்கும். ஸோ இவர் போடும்போது இது இப்போ கவுண்டர் பாயிண்ட்ல வரணும், செட் ஆகணும், இது பண்ணணும், இது ஒருத்தர் விளக்கணும், அது பண்ணணும், எதுக்கு வம்பு நம்மளே எழுதிடலாம், எனக்கு டைம் இல்லைப்பா இன்னும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ ஈஸியாக எழுதியிருக்காரு, அவ்வளோ நேரம் ஞாபகம் வச்சுக்க முடியுது, அவ்வளோ கவித்துவம் இருக்குது.
பிச்சை பாத்திரம் வருதுன்னு இப்ப ரீசெண்டா சொல்லணும்னா
பிச்சை பாத்திரம் ரீசெண்டாக இல்லைங்க, பிச்சை பாத்திரம் ரமண மகரிஷின்னு முதல்ல அவர் போட்டது. அது ராஜாவின் ரமண மாலைன்னு திருவண்ணாமலைக்கு ரமணருக்கு போட்ட பாட்டு அது.
ஓ!
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாடியிருப்பாருன்னு நீங்கள் அதை கேளுங்க. ராஜாவின் ரமண மாலையில் அவர் எயிட்டிஸில் போடும்போதும் நான் கடவுளில் திருப்பி போடும்போதும் பாட்டோட டைலக்டை மாற்றிருப்பார். அதனால தான் ராஜா ஸ்பெஷல்னு சொல்கிறேன். அதில் பிக்ஷை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படின்னு அப்படின்னு இருக்கும்.
ஆ. இதுல ஆ.
பிண்டம் என்னும் அப்புறம் அம்மையும் அப்பனும் தந்ததாலே அந்த தந்ததால் இருக்கும், அது அவரே பாடியிருப்பார். இதில் இந்த பாட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் ஜாலியான பாட்டும் இல்லை, தத்துவமும் கிடையாது, கொஞ்சம் ஆன்மீகம் இருக்குது அப்படிங்கும்போது மது பாலகிருஷ்ணன் கூப்பிட்டு பாட வைக்கிறார். இவர் பாடின பாட்டு தான், இவர் பாடினா யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்லை, இதே இதால் என்னால் கேட்க முடியும். ஆனால் மது பாலகிருஷ்ணன் பாடும்போது அதுக்கு வேற டைமென்ஷன் கிடைக்குது.
நிறைய தத்துவமா நிறைய அப்படி இருக்குல்ல.
ஆ நான் இது இது இந்த இது மாதிரி யோசிக்கும் போது இதில் பார்த்தா தத்துவ பாடல பெண் மனசு ஆழமுன்னு ஆம்பளைக்கு தெரியும், அதாவது இதுதான். கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன், கல்லிலேயே இந்த மகன் கல்லிலேயே, உள்ளுக்குள் கலங்கும் மனைவி தினம் தள்ளி வச்சு மனம் விரும்பி, அந்த பாட்டோட கதை இது. உட்காந்து அவர் தான் எழுதுறாரு இது. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குது ரொம்ப. இது இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.